தவிர மற்ற அனைவரும் பலியான நிலையில் அந்த ஒரு பயணி மட்டும் எப்படி உயிர் பழைத்தார் என்ற தகவல் வெளியாகி உள்ளது ஏர் இந்தியா விமானம் விபத்துக்குள்ளானதில் அதிர்ஷ்டமாக ரமேஷ் விஸ்வகுமார் என்ற ஒரு பயணி மட்டும் உயிர் தப்பி இருக்கிறார் விமானத்தில் இருநூற்றி நாற்பத்தி இரண்டு பேர் இருந்தனர் அதில் இருநூற்றி நாற்பத்தி ஒரு பேரும் பலியாகி இருக்கிறார்கள் ரமேஷ் எமர்ஜென்சி எக்ஸிட்டின் பின்புறம் இருந்த லெவன் ஏ அமர்ந்திருந்திருக்கிறார் மதியம் அகமதாபாத் விமான அருகே நடந்த அந்த விமான விபத்தில் அதிகமானோர் உயிரிழந்து போயிருக்கிறார்கள் விபத்துக்கு பிறகு எடுக்கப்பட்ட வீடியோவில் காயமடைந்த ரமேஷ் ஆம்புலன்ஸை நோக்கி நடந்து செல்கிறார் மற்றவர்களின் நிலை குறித்து அங்கிருந்தவர்கள் அவரிடம் கேள்வி எழுப்புகிறார்கள் ஏர் இண்டியா விமான விபத்தில் பயணி ஒருவர் உயிர் பழைத்ததாக அகமதாபாத் காவல் ஆணையர் ஜி எஸ் மாலிக் தெரிவித்திருக்கிறார் ஏஎன்ஐ செய்தி நிறுவனமும் இதை உறுதிப்படுத்தி உள்ளது லெவன் ஏ இருக்கையில் அமர்ந்திருந்த பயணி ஒருவர் உயிருடன் மீட்கப்பட்டிருக்கிறார் அவர் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகிறார் உயிரிழப்புகள் குறித்து தற்போது எதுவும் கூற முடியாது விமானம் குடியிருப்பு பகுதியில் விழுந்திருப்பதால் பலி எண்ணிக்கை அதிகரிக்கலாம் என மாலிக் கூறியிருக்கிறார் ஏர் இண்டியாவின் போயிங் செவன் எயிட் செவன் ட்ரீம் லைனர் விமானத்தில் லெவன் ஏ இருக்கை எகானமி வகுப்பில் முதல் வரிசையில் உள்ளது இந்த ஜன்னல் இருக்கை விமானத்தின் வலது பக்கத்தில் உள்ளது மேலும் விமானத்தின் இறக்கைக்கு இரண்டு வரிசைக்கு முன்னதாக உள்ளது நெருக்கடியான சமயங்களில் வெளியேறும் அவசர வழியை ஒட்டியே இந்த லெவன் ஏ இருக்கை அமைந்துள்ளது விபத்து நடக்கும் சில நொடிகளுக்கு முன்பு பயணிகளிடம் எமர்ஜென்சி தகவல் விதிப்படி தெரிவிக்கப்பட்டது இதை பயன்படுத்தி அந்த பயணி உஷாராக இருந்திருக்கிறார் சீட் பெல்ட் அணியாத இவர் விமானம் தரைக்கு அருகே வந்து சரியாக மோதும் நொடி சுதாரித்திருக்கிறார் விமானத்தில் ஏற்பட்ட புலவை பயன்படுத்தி அதன் வழியாக அப்படியே எகிரி குதித்து காயங்களோடு பிழைத்திருக்கிறார் இந்த விமான விபத்தில் அனைவரும் இறந்துவிட விஸ்வகுமார் என்ற நபர் மட்டும் நல்வாய்ப்பாக உயிர் பிழைத்திருப்பது ஒரு அதிசயமாகவே பார்க்கப்படுகிறது விஸ்வகுமாரின் மார்பு கால் கண் பகுதிகளில் காயம் ஏற்பட்டுள்ளது விபத்துக்கு பிறகு அவர் நடந்து செல்லும் காட்சிகளும் வெளியாகி உள்ளது நாற்பது வயதான விஸ்வகுமார் மனைவி குழந்தைகளோடு இருபது ஆண்டுகளாக லண்டனில் வசித்து வருகிறார் விஸ்வகுமார் இது பற்றி பேசியிருக்கிறார் விமானம் புறப்பட்ட முப்பது வினாடிகளுக்கு பிறகு ஒரு பெரிய சத்தம் கேட்டது பின்னர் விமானம் விபத்துக்குள்ளானது இவை அனைத்தும் மிக விரைவாக நடந்துவிட்டன நான் எழுந்தபோது என்னை சுற்றி உடல்கள் இறந்த உடல்கள் கிடந்தன விமானத்தின் பாகங்கள் சிதறி கிடந்தன நான் பயந்து எழுந்து தொடங்கினேன் என்னை பிடித்து மருத்துவமனைக்கு அழைத்து வந்தனர் என தெரிவித்திருக்கிறார் மேலும் எனது சகோதரர் அஜய் வேறு வரிசையில் அமர்ந்திருந்தார் நாங்கள் டையோடாமன் சென்று விட்டு லண்டன் திரும்ப இருந்தோம் என்னுடன் பயணம் செய்த அவரை எங்கும் காணவில்லை அவரை கண்டுபிடிக்க எனக்கு உதவி செய்யுங்கள் என ஊடகத்திடம் பேட்டி கொடுத்த